லாஸ்ட் ஃப்ரைடே நைட்டு கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருந்தது. ஏன்னா சாட்டர்டே சண்டே லீவு. ஸோ அதனால் வந்து கொஞ்சம் ரிலாக்ஸாக நல்லா டேஸ்ட்டாக செஞ்சு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு பூரியும் சன்னா மசாலாவும் தான் வந்து நைட்டு டின்னருக்கு பிளான் பண்ணியிருந்தேன். ஃபஸ்ட்டு வந்து சன்னா ஊற வச்ச சன்னா வந்து ஒரு 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம். உப்பு போட்டு மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா அதே குக்கரில் தான் நம்ம கிரேவி செய்ய போகிறோம். அதில் குக்கர் வச்சுட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு அதில் வந்துட்டு ஒரு 2 கிராம்பு, பட்டை, அதுக்கப்புறம் ஏலக்காய், கொஞ்சம் ஓமம், முறுக்குக்கெல்லாம் போடுவோம் இல்லையா, அது வந்துட்டு சும்மா ஒரு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்தா போதும். அதை சேர்த்துட்டு வெங்காயம், அதுக்கப்புறம் பச்சை மிளகாயோ இல்லை வரமிளகாயோ சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு தக்காளி போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு அது கூடயே வந்துட்டு இஞ்சி பூண்டையும் வந்து தட்டி போடணும். அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். மிக்சியில் அரைச்சிங்கன்னா அது வேறு மாதிரி டேஸ்ட் கொடுக்கும். ஸோ நல்லா வந்து அந்த இடிக்கிறதில் வச்சு நல்லா இடித்து அதுக்கப்புறம் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறமா நல்லா மேஷ் பண்ணதுக்கப்புறமா உப்பு, மஞ்சத்தூள், மசாலா பொடியெல்லாம் போட்டுக்கலாம். கொஞ்சம் கரம் மசாலா, சன்னா மசாலா, வரமிளகாத்தூள், கொத்தமல்லி பொடி இதெல்லாமே சேர்த்துட்டு நம்ம வேக வச்ச சன்னாவையும் வந்துட்டு உள்ளே மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கர் க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஒரு 4-5 விசில் விட்டு எடுத்தோம்னா நல்லா சூப்பராக நல்லா பூ மாதிரி வெந்திருக்கும். அந்த சன்னா ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா நல்லா வெந்திருக்கும். அதை வந்துட்டு கொஞ்சமாக மேஷ் பண்ணிடுங்க. மேஷ் பண்ணினோம்னா கிரேவி கொஞ்சம் திக்காக இருக்கும், தனித்தனியாக இல்லாமல் இந்த நீத்து போகாமல் கொஞ்சம் திக்காக இருக்கும். நல்லா மேஷ் பண்ணி விட்டுட்டு சர்வ் பண்ணலாம். சுட சுட சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். பூரி கூட சப்பாத்தி கூடயும் நல்லாயிருக்கும்.